நேற்று ஜாக்லின் வந்து கடைசியில் பயங்கரமாக கதறி அழுதுட்டாங்க. அவங்களால பொறுக்க முடியல போல இருக்கு, பாவம். ஃபுல் டே நின்று வேலை பார்த்தது, பயங்கர பேக் பெயின் இருந்திருக்கு அவங்களுக்கு, ஸ்டொமக் பெயின் இருந்திருக்கு, கிராம்ஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த டைமில் போயிட்டு அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஜாக்லின், மஞ்சரி, ஜெஃப்ரி மூணு பேர் தானே இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லா வேலையும் பார்த்ததுல அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க போல இருக்கு. ஸோ அதை தாங்க முடியாமல் நிற்க கூட முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரேக் அவுட் ஆகி அழுதுடுறாங்க. அழும்போது கடைசி ச சௌந்தர்யா சொல்கிறாங்க, டேய் நான் யோசிக்கல மச்சான், அதெல்லாம் யோசிக்கல மச்சான், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. பரவாயில்ல, அவங்களுக்குள்ள எவ்வளோ சண்டை இருந்தாலும் ஒரு சண்டைன்னு வரும்போது ரெ ஒரு கஷ்டம்னு வரும்போது ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்குது. ஜாக்லின் வந்து தனியாக வேறு ஆர்ஜி ஆனந்திக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு எனக்கு தெரியும் இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, நம்ம எத்தனை பேர் நம்மலாம் ஸ்கூல் டீச்சர்ஸ்ட்டு அடி வாங்கியிருக்கோம், எனக்கு அந்த மாதிரி திரும்பி ரெண்டு அடி கொடுக்க எத்தனை நேரம் வேணும், ஆனால் வந்து நம்ம அந்த மாதிரி இருக்காமல் திட்டாமல் நல்ல ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவ எப்படி ஒரு சாஃப்டாக டீல் பண்ணணும்னு காட்டுறதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுற மாதிரி தான் நான் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கும் கத்துறதுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவே அதுக்கு அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கணும். ஒரு நல்ல மாடல் டீச்சராக வந்து தன்னை காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கு ஸோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எத்தனை பேர் உங்களுக்கு ஜாக்லினா ஒரு மாடல் டீச்சராக பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.